அதே போல எந்த கட்சியில் இவர்கள் சேர்ந்தாலும் சரி அந்த கட்சியை அழிப்பதுதான் தான் அவருடைய நோக்கம் இப்போது அண்ணா திமுகவை அழித்துவிட்டு அதற்கு பிறகு திமுகவோடு ஃபைட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டா அந்த அஜெண்டாவை தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் பிஜேபியில் அந்த அஜெண்டா தான் இப்போது அதைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு இடத்தில் கூட நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லவில்லை என்டிஏ கூட்டணி ஆட்சி நடக்கும் என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அந்த கூட்டணியில் பிஜேபியும் இடம்பெறும் என்றுதான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அன்வர் ராஜா அவர்கள் திமுக போயிட்டாங்க திமுக போன பிறகு திமுக மொழியை பேசினா தான் திமுக அவருக்கு மரியாதை அதனால் திராவிட முன்னேற்றக் கழகம் செல்வதற்கு முன்பு அன்வர் ராஜா அவர்கள் அந்த கருத்தை வச்சாங்க இல்லையா சொல்லல ஒரு இந்து தமிழ் திசையில் இரண்டு வாரங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு கருத்தை அன்வர் ராஜா அவங்க வச்சாங்க ஆனா அன்வர் ராஜா அவருடைய தனிப்பட்ட உள்ள குமுறலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்த பிறகு திமுக அவனுடைய பாஷையத்தான் அவங்க பேசுறான் புதிதாக எதுவும் இல்லை அதனால் அவர் பேசிய கருத்தை நாம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாம் இந்தியாவில் எத்தன இடத்துல கூட்டணி இருக்கிறோம் அந்தந்த கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவம் மரியாதையும் கொடுக்கறோம் பீகார் உட்பட ஜனதாதா கட்சி நிதிஷ்குமார் அவங்க நீங்க பாக்குறீங்க எல்லா மாநிலத்திலும் கூட அன்வர் ராஜா அவர்கள் அவருடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுகவில் இணைந்திருக்கின்றார் இதுல பாரதிய ஜனதா கட்சியின் மீது குற்றம் சுமத்துவது முறையல்ல தவறான பார்வை தவறான கற்பனை தவறான புரிதல் மூன்றுமே அன்வர் ராஜா அவர்களை பொறுத்தவரை தவறான பார்வை கற்பனை புரிதல் பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில எந்த கட்சியும் உடையல உடைக்கல பாரதிய ஜனதா கட்சியால் எந்த கட்சிக்குள்ளையும் குழப்பம் வரல இன்னைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் உதவு தாக்கரே பிரிஞ்சு வர்றாங்கன்னா அவர் ஒரு காரணத்திற்காக பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க அது நாங்கள் அதுக்கு பொறுப்பு கிடையாது இன்னைக்கு பீகார்ல எங்களை விட குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய ஜனதாதள் இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க எங்களை விட குறைந்த எம்எல்ஏக்கள் அவங்களோட நாங்க எம்எல்ஏக்கள் அதிகமா இருக்கோம் இருந்தும் நாம முதலமைச்சரா இல்ல இது இந்தியா முழுவதும் மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறாங்க எங்கே எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறதோ எங்களுடைய கடின உழைப்பில் மக்களுடைய அன்போடு மட்டும்தான் வளைந்திருக்கின்றதோ தவிர எங்களுக்கு எந்த கட்சியும் உடைக்கணும் சிதைக்கணும் அந்த கட்சியை கொடுமைப்படுத்தணும் பிரிக்கணும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் இல்லை தனிப்பட்ட காரணத்திற்கு இன்னொரு கட்சியில் நினையும் பொழுது குற்றச்சாட்டு சொல்வதற்காக சொல்லுகின்றார்கள் அதில் எந்த உண்மையும் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும் அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்து பொய்யு நான் சொல்லிட்டேன் அன்வர் ராஜா அவர்கள் சொன்ன கருத்துல எந்த உண்மையும் இல்லைன்னு சொல்லிட்டேன் அன்வர் ராஜா அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திமுக இணையறாங்க பழிய பாரதிய ஜனதா கட்சியின் மீது போடுறாங்கன்னு சொல்லிட்டேன் மற்றபடி இவங்க நினைவாங்க அவங்க நினைவாங்க அதற்கு நாங்கள் எந்த குழப்பமும் இதை அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்கள் சென்னையில் இந்த கூட்டணி அறிவிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வமாக தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தற்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் பல இடத்துலையும் இன்டர்வியூல அவங்க பேரை சொல்லாம போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது அது அன்னைக்கும் தெளிவாக அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள் இன்னைக்கும் சொல்றாங்க இதுல குழப்பமே இல்லை முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணியில் குழப்பம் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் அதனால் இந்த இதனுடைய அந்த ஸ்பெக்குலேஷன் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் அது அன்வர் ராஜா அவர்கள் சொல்வது பச்சை போய் அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு அது எப்படி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளும் அது எப்படி அமித்ஷா ஜி அவர்கள் முடிவை மாற்றிக்குவாங்க அதனால் இது சுத்த போய் இதனை இதை எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க இருந்தும் நீங்கள் கேள்வியா கேட்டனால இதற்கு நானும் பதில் சொல்லியிருக்கிறேன்